எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற ஸ்டார் ஃப்ரூட் பழத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த செடியை எப்படி நம்ம மாடி தோட்டத்தில் ரொம்ப எளிமையாக வளர்க்கலாம், இந்த செடிக்கு என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம், இந்த செடியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இந்த செடி எப்போல்லாம் நமக்கு பழங்கள் கொடுக்கும், இந்த செடியை பற்றி நிறைய தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாங்க. இந்த ஸ்டார் ஃப்ரூட் பழத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. மெக்னீசியம் சத்து, இரும்பு சத்து, துத்தநாகம், கால்சியம், பாஸ்பரஸ்ன்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸ்டார் ஃப்ரூட் பழத்தை சாப்பிட்றதுனால எலும்புகள் உறுதியாகுங்க. ஒரு பெரிய ஸ்டார் ஃப்ரூட் பழத்தில் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி நாற்பத்தேழு கிராம் நார் சத்து இருக்குது. இந்த பழத்தில் நிறைய நன்மைகள் இருக்குது. அதுக்காக இந்த பழத்தை நம்ம அதிகமாகவும் சாப்பிடக்கூடாதுங்க. ஏன்னா இந்த பழத்தில் பார்த்தீங்கன்னா புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் அளவோடு தான் இந்த பழத்தை நம்ம சாப்பிடணும். இந்த செடி பார்த்திங்கன்னா தென்கிழக்கு ஆசியாவை பூர்வீகமாக கொண்டதுங்க. புளோரிடோ மாகாணத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நூறு ஆண்டுகளாக இந்த செடியை வளர்க்குறாங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா ஒரு முப்பது அடி ஹைட்டுக்கு கூட இந்த செடி நல்லா வளருங்க. பக்க கிளைகள் நிறைய வந்து ஒரு புதர் போல் இந்த செடி வளரும். தமிழ்நாட்டிலையும் பார்த்திங்கன்னா இந்த செடி இப்போ நிறைய பேர் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தோட்டம் வச்சு பயிர் செஞ்சு இந்த செடி மூலமாக விவசாயமும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த செடி பார்த்திங்கன்னா வெப்பமான இடங்களில் கூட இந்த செடி நல்லா வளருங்க. இந்த செடிக்கு பார்த்திங்கன்னா மண்கலவையில் பிஹெச் லெவல் அதிகமாக இருக்கக்கூடாதுங்க. அதிகமாக இருந்தால் இந்த செடி வந்து வளர்ச்சி பாதிக்கும். அதே மாதிரி மண்ணில் பார்த்திங்கன்னா காரத்தன்மையும் நிறைய இருக்கக்கூடாதுங்க. காரத்தன்மை கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இந்த செடிக்கு நம்ம மண்கலவை கொடுக்கணும். மண்கலவை தயாரிக்கும் போது அந்த மண்கலவையில் எப்சம் சால்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து மண்கலவை தயாரிச்சுக்கோங்க. இந்த செடி வந்து நல்லா வளருங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா என்னுடைய மாடி தோட்டத்தில் கடந்த ஒரு வருடங்களாக நான் வளர்க்குறேன். ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா வச்சோடனே எனக்கு பூவும் பிஞ்சும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அந்த பூவும் பிஞ்சும் நான் வளர விடலை, எடுத்து விட்டுட்டேன். ஏன்னா செடி நல்லா வளர்ச்சி வந்த பிறகு தான் நம்ம பிஞ்சுகளை இந்த செடியில் வளர விடணுங்க. வாங்க இப்போ இந்த செடி எப்படி நடவு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த செடியை நடவு பண்ண பார்த்திங்கன்னா நான் ஒரு ஐம்பது லிட்டர் ஒரு கேன் எடுத்திருக்கேங்க. நீங்கள் ஒரு சின்ன கேனில் கூட வைக்கலாம், செடி நல்லா தான் வளரும். ஏன்னா நமக்கு காய்கள் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். நான் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது லிட்டர் அளவுக்கு இதை பிடிக்கிற அளவுக்கு நான் இந்த கேன் எடுத்திருக்கேன். உள்ளே பார்த்திங்கன்னா நிறைய ஹோல்ஸ் போட்டிருக்கேன், சைட்லேயும் நிறைய ஹோல்ஸ் போட்டிருக்கேன். செடிக்கு நம்ம தண்ணி கொடுக்கும்போது அந்த தண்ணி பார்த்திங்கன்னா இந்த கேன்லேருந்து வெளியே வரணுங்க. அப்படி வந்தால் தான் நம்ம செடிக்கு வேரழுகல் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. மழை காலங்கள்லேயும் இந்த செடிக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதுங்க. அதனால் ஹோல்ஸ் மட்டும் கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு தேங்காய் சரட்டை எடுத்து அடியில் கவுத்தி வச்சுருங்க. ஏன்னா அந்த ஹோல்ஸ் வழியாக நமக்கு மண்ணும் வெளியே போகக்கூடாது. தேங்காய் சரட்டை வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு மண்ணில் ஈரத்தன்மை இருக்கும், செடியும் கொஞ்சம் வாடாமல் இருக்கும். மண் கலவை பார்த்திங்கன்னா நான் தோட்டத்து மண்ணே எடுத்திருக்கேங்க. அதில் தொழு உரம் சேர்த்துருக்கேன், எப்சம் சால்ட்டும் கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. அப்புறம் மண்புழு உரமும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து இந்த ட்ரம்மில் நான் நிரப்பிக்கிறேன்.
ஒரு பாதி ட்ரம் அளவு தான் நான் வந்து மண் சேர்க்குறேங்க. ஏன்னா காலப்போக்கில் நம்ம இந்த செடிக்கு நிறைய உரங்கள் கொடுப்போம், தொழு உரம் எல்லாமே மாறி மாறி கொடுப்போம். அப்போ இந்த ட்ரம் வந்து நிறையா நமக்கு நிறைஞ்சி போயிடும். அதனால் ஒரு பாதி அளவு மண் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இந்த செடியை நடவு பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த செடியை நடவு பண்ணி கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பத்து நாள் ஆச்சுங்க. இப்போ துளிர்கள் வந்து மொட்டுக்களும் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. மாடி தோட்டத்தில் நீங்கள் பழச்செடிகளை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் ஒட்டு ரகமாக வாங்கி வைக்கணும், ஹேர் லேயரிங் செடியாக வாங்கி வைக்கணும். விதைகள் மூலமாக செடியை வளர்த்தா நமக்கு காய்கள் வர ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வருஷம் ஆகுங்க. மாடி தோட்டத்தில் நம்ம அது மாதிரிலாம் வளர்க்க முடியாது. இந்த செடி பார்த்திங்கன்னா ஹேர் லேயரிங் மூலமாக பதியம் போட்ட செடிங்க. இந்த செடி நமக்கு சீக்கிரமாக காய்கள் வந்துடும். கரெக்டாக எனக்கு ஒரு ஒரு வருஷத்துலேயே இதில் காய்கள் நான் அறுவடை பண்ணி எடுத்துடலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய துளிர்களும் மொட்டுக்களும் வச்சுருக்கு. இந்த மண் கலவையில் பார்த்திங்கன்னா நான் கிச்சன் வேஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதாவது காய்கறிகளை தோல் இதெல்லாம் நான் கொண்டு வந்து சேர்த்துருவேங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா மரச்செடிகளுக்கெலாம் நீங்கள் கிச்சன் வேஸ்ட்டை தாராளமாக டைரெக்டாகவே கொடுக்கலாம், கம்போஸ்ட்டாகவும் கொடுக்கலாம். இந்த மாதிரி கழிவுகளை நான் கொண்டு வந்து ஓரமாக போட்டு விட்டுருவேங்க. கம்போஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை ம தொழு உரம் கண்டிப்பாக கொடுப்பேங்க. இந்த ட்ரம்மிலே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கிச்சன் வேஸ்ட்டை கொண்டு வந்து போட்டிருங்க பாருங்கள். இந்த மாதிரி போடுறது மூலயமா நமக்கு மண் வந்து ஈரமாகவே இருக்குங்க. நமக்கு சீக்கிரமாக காஞ்சி போகாது, ஒரு மூடாக்கு மாதிரியும் நமக்கு ஆகிடும். இது பார்த்திங்கன்னா தொழு உரம் நல்லா ஒரு மூணு கை அளவுக்கு எடுத்திருக்கேன். மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நம்ம தொழு உரத்தை செடிக்கு கொடுத்துருணுங்க. இந்த மாதிரி கொடுத்தோம்னா நமக்கு செடியோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், நமக்கு காய்களும் நிறைய கொடுக்குங்க. இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு மேலே மண்ணையும் தூவி விட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்டுருணுங்க. செடிகளுக்கு உரங்கள் கொடுக்கும்போது தண்ணி மட்டும் கொஞ்சம் நிறையா விட்டுக்கோங்க. வேப்பம் புண்ணாக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேரில் போட்டு விட்டுருங்க. எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் இருக்காது. நீங்கள் வீட்டு காய்கறி கழிவுகளை கம்போஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம். நான் ரெண்டுமே கொடுப்பேன், கம்போஸ்ட்டாகவும் கொடுப்பேன், டைரெக்டாகவும் கொண்டு வந்து செடிகள் மேலே போட்டு விட்டுருவேன். இதை பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாதங்கள் ஆச்சு இந்த செடி. இப்போ எனக்கு நிறைய காய்கள் வச்சுருக்குங்க. எவ்வளோ காய்கள் காய்ச்சிருக்கு பாருங்கள். ஒரு ஒரு காயும் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு காய்கள் இருக்குங்க வெயிட்டு. அந்த அளவுக்கு பெரிய பெரிய காய்களாக தான் வந்திருக்கு. ஒரு ஏழு எட்டு காய்கள் தான் இன்றைக்கி பறித்தேன். அதே பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஒன்றே கால் கிலோவுக்கு மேலே எனக்கு வந்ததுங்க. அந்தளவுக்கு பழங்கள் பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நீர் சத்து அதிகமாக இருக்குங்க. இதோட சுவை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இனிப்பும் புளிப்பும் கலந்த சுவையாக இருக்கும். இனிப்பை விட புளிப்பும் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. நம்ம உப்பும் காரமும் சேர்ந்து இந்த பழத்தை சாப்பிடணும். புளிப்பு சுவை அதிகமாக எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த பழத்தை கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டுக்கோங்க.
இந்த பழத்தை பார்த்திங்கன்னா செடியிலேயே நல்லா பழுக்க விட்டு அறுவடை பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு அருமையான சுவை கொண்ட இந்த பழங்க. நிறைய பழங்கள் அடிக்கடிக்கு நமக்கு காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கு சீசன்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு தடவை நல்லா காய்கள் வந்து நம்ம அறுவடை பண்ணி எடுத்தோம்னா மறுபடியும் ஒரு ரெண்டு மாதத்துலேயே நமக்கு பூக்கள் வச்சிருது. எனக்கு இப்போ மறுபடியும் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துல எனக்கு காய்கள் அறுவடை பண்ணி எடுக்கலாம். இந்த பழம் பார்த்திங்கன்னா நல்லா எல்லோ கலரில் மெழுகு மாதிரி இருக்குங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும் நமக்கு. இந்த செடிக்கு பார்த்திங்கன்னா பராமரிப்புலாம் ரொம்ப தேவையில்லைங்க. நம்ம கிச்சன் வேஸ்ட்டை கொண்டு வந்து கொடுத்துடலாம், தொழு உரத்தையும் கொடுத்துடலாம். இதுவே போதுங்க. இந்த செடி நமக்கு நிறைய பழங்களை கொடுக்கும். பராமரிப்பே இல்லாமல் இந்த செடி நல்ல பலனை கொடுக்கும். மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா காய்கறி செடிகளை வளர்க்குறத விட இந்த மாதிரி பழச்செடிகள் வளர்க்குறது ரொம்ப ஈஸிங்க. ஏன்னா நமக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாடி தோட்ட செடிகளுக்கு என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம், அதாவது பழச்செடிகள், பூச்செடிகள், காய்கறி செடிகள், இந்த செடிகளுக்கெல்லாம் என்னென்ன உரங்கள் கொடுக்கலான்னு நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் இருக்குங்க. தேவைப்படுறவங்க அந்த பதிவுகளை பார்த்து பயன்பெறுங்க. நம்ம இன்றைக்கி ஸ்டார் ஃப்ரூட்டை அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. இன்னும் என்னங்க யோசிக்கிறீங்க? இந்த பதிவுக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.